அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ealaraisani. ealaraisani அப்படின்னு சொன்னாவே பொதுவாகவே எல்லோருக்குமே ஒரு பயம் இருக்குதாங்க செய்யும். பொதுவாக சனி பகவானுடைய தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு நிறைய கஷ்டங்கள் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் குறிப்பிட்டு வரக்கூடிய இந்த 2025ஆம் வருடம் மார்ச் மாதத்துக்கு பிறகு சனி பகவான் மகர ராசியில இருந்து முழுவதுமாக விலக இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இதன் மூலமா கடந்த 2017ஆம் ஆண்டு முதல் இருந்து வந்த ealaraisani முடிவுக்கு வருகிறது அப்படின்னு சொல்லலாம். 2020 முதல் 2023 வரையிலான காலகட்டம் மகர ராசிக்காரர்களுக்கு பிரச்சனைகளையே கொடுத்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்க மகர ராசிக்காரர்களா இருக்கீங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. இந்த வீடியோவில் முழுவதும் ealaraisani அடுத்து வரக்கூடிய இந்த ஆண்டில் யாருக்கு பிடிக்க போகுது, ealaraisani பற்றி ஜோதிட வல்லுநர்களால் என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு, இவையெல்லாம் நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேலும் உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் இருக்குது, உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயம் தடையாகவே நடந்துட்டுருக்கு, எதிர்மறையாக இருக்குது, நினைத்தது நடக்கலை, கடன் பிரச்சனையாக இருக்குது, இப்படியெல்லாம் உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஜோதிட வல்லுநர்கிட்ட நீங்கள் ஒரு பலன் கேட்கறது நல்லது. அதற்கு சரியான பரிகாரங்கள் செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு அந்த பிரச்சனைகள்லாம் தீரும் அப்படின்னு நம்பலாம். அந்த வகையில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நல்லதொரு தீர்வு சொல்கிறாங்க. இது அனுபவ ரீதியாக நிறைய பேர் சொல்லி நாம் கேள்விப்படுறோம். நீங்கள் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க, கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். நாம் இப்போது சனி ealaraisani பற்றி பார்த்துட்ருக்கோம். ealaraisani அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சூரிய குடும்பத்தில் கடைசி கிரகமாக இருக்கார். வாயு கிரகமான சனி பகவான் கர்ம காரகன் அப்படின்னு கூட சொல்லலாங்க. தொழில் மற்றும் ஆயுள் காரகனாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஒரு ராசியில 2.5 ஆண்டு காலம் சஞ்சாரம் செய்யக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். மனிதனுடைய வாழ்க்கையில அதிக தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகமா சனி பகவான் இருக்காரு. இதனால தான் அவரை கண்டாலே எல்லாருக்கும் பயம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. சனி பகவான் மூலமா வரக்கூடிய அழியா சொத்தாக நிலைத்து நிற்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்கு. பிறப்பு ஜாதகத்துல சனி பகவான் சுபர் பார்வை, சுபர் சேர்க்கை, சனி பகவானுக்கு இருபுறமும் சுப கிரகம் அல்லது சனி நின்ற ராசியில அடுத்த ராசியில் சுபகிரகம் இருப்பது வாழ்க்கையில நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த பெயர்ச்சியின் மூலமா மகர ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடமான மீன ராசியில் சனி பகவான் அமர இருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். மேலும் கோச்சாரத்தின்படி சனி பகவானுக்கு 3, 6, 11 இந்த இடங்கள்ல ராஜயோகத்தை தரக்கூடிய இடங்களாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். சரி, குறிப்பிட்டு மகர ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி, சனி ஏழரை சனி அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் கடின உழைப்பாளிகள் அப்படின்னு கூட மகர ராசிக்காரர்களை சொல்லலாங்க. நுணுக்கமான அறிவை பெற்று விளங்கக்கூடியவர்கள், முயற்சியை கைவிடாத இவர்கள் உழைப்பால முன்னேற்றம் அடைவார்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நேர்மையாக இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவானுடைய பக்கபலம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். மகரம் ராசிக்காரர்கள் சோம்பலாக இருக்கக்கூடாது என்று சொல்லப்படுது. சுறுசுறுப்பாக இருப்பதன் மூலமா நிறைய நன்மைகளை அடைய முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த மகர ராசிக்காரர்கள் செவ்வாய் உச்சம் பெற்று அடிக்கடி கோபம் பெற்று கோபம் கொள்ளக்கூடிய குணம் இருக்கவங்களா இருப்பாங்க. குரு பகவான் மகரம் ராசியில நீச்சம் பெறுவதால இவர்களுக்கு பணத்தின் அருமை தெரியாது. பணத்தினுடைய அருமை எப்போது தெரிகிறதோ அப்போது முதல் வாழ்க்கையில முன்னேற்றம் தொடங்கும் அப்படின்னு மகர ராசிக்காரர்களுக்கு சொல்லலாம். சனி பெயர்ச்சியால உருவாகக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கலாம். 29/3/2025 முதல் ஏழரை சனி முழுமையாக விலகுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. சனி பகவான் மூன்றாம் இடமான மீனராசியில அமர்றாரு. இந்த நிலையில சனி பகவான் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கொடுக்க போறாரு. அதாவது 2020 2023ஆம் ஆண்டு காலகட்டத்தில் பெரிய கஷ்டங்களை மகர ராசிக்காரர்கள் அனுபவித்து இருக்க நேரிடும். இது உண்மை அப்படின்னா நீங்களும் மகர ராசிக்காரர்கள் இதை உணர்ந்திருக்கிறீங்க அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இந்த காலகட்டத்தில் நிறைய அனுபவ பாடங்களை மகர ராசிக்காரர்கள் கற்றுக்கொண்டிருப்பாங்க. தன்னையும் தன்னை சுற்றி இருக்கவங்களையும் உண்மை முகத்தை அறிந்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக 2020 முதல் 2023ஆம் ஆண்டு வரை மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் இருந்திருக்கும். இனி எல்லா கஷ்டங்களும் தீரக்கூடிய காலகட்டமாக சனி பெயர்ச்சிக்கு பிந்தைய காலகட்டம் விலகும் அப்படின்னு சொல்லலாங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்படுவது, வேலையை இழந்தவங்களுக்கு புதிய வேலைகள் கிடைப்பது, இவையெல்லாம் இனி மகர ராசிக்காரர்களுக்கு நடக்க போகுது. இனி வரக்கூடிய காலகட்டம் பொன்னான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். மூன்றாம் இடத்துல அமரக்கூடிய சனி பகவான் மூலமாக அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். தைரியம், வெற்றி, ஆபரணம், முயற்சி இவை எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய இடமாக இவைகள் விளங்குகிறது அப்படின்னு சொல்லலாம். மனதில் தைரியம் பிறக்கும், முயற்சிகள் கைகூடும். உங்களுக்கு போட்டித் தேர்வுகள் எழுதுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஒரு நல்ல வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. மகர ராசிக்காரர்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக போட்டித் தேர்வுகளை கைவிடாமல் நீங்கள் முயற்சி செய்து படிங்க, நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே போல் கமிஷன், ஷேர் மார்க்கெட், தகவல் தொழில்நுட்பம், கணினி சார்ந்த வேலைகளில் இருக்கிறவங்களுக்கு பெருத்த நன்மைகள் உண்டாகக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றிகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் எதை நோக்கி நாம் போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக புரியும். இந்த நேரத்தில் பிடிவாதம் கொள்வது கூடவே கூடாதுங்க. சற்று நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது தான் நல்லது.
அதே போல் புதிய தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீண்ட காலமாக உயர் பதவி கிடைக்காதவங்களுக்கு உயர் பதவிகளில் அமரக்கூடிய நிலை கூட உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தை பாக்கியம் உண்டாகும். வாழ்க்கையில் தொழில் செய்ய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு புதிய தொழில்கள் கண்டிப்பாக அமையும். வியாபாரத்துறையில் கொடி கட்டி பறக்க முடியும். கண்டிப்பாக தொழிலை விரிவு செய்யக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். நீங்கள் நீண்ட காலமாக இந்த தொழிலை நீங்கள் விரிவுபடுத்தணும், நல்ல ஒரு முயற்சி செய்து கொண்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அது உங்களுக்கு கைகூடி வந்திருக்காது. ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல் உடல் ரீதியாக பார்க்கும்போது உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகள்லாம் தீரும். தம்பதிகளுக்கு இடையில இருந்த பிரச்சனைகள் கூட நிவர்த்தியாகும். கூட்டு தொழிலில் இருந்த சிக்கல்கள் கூட முடிவுக்கு வரும். மேல் அதிகாரிகளுடன் இருந்த மனக்கசப்பு கூட நல்ல ஒரு முடிவு கொடுக்கும். மேலும் மன அழுத்தம் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழக்கூடிய நிலையை sanibagavan உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பிட்டு நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது எந்த ராசிக்காரர்கள் என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. சரி, இந்த 2025ஆம் ஆண்டுக்கு என்ன நடக்க போகிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஆர்வமாக இருப்போம். இந்த 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி முதல் மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு ealaraisani தொடங்குகிறது என்று சொல்லலாங்க. இந்த வேலையை தொடங்கும் போது ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் யோசித்து செய்யறது ரொம்ப நல்லதுங்க. குறிப்பாக நீங்கள் ஏதாவது முதலீடு செய்கிறீங்க அப்படின்னா நிறைய பேர்கிட்ட ஆலோசனை கேட்பதோ அல்லது ரொம்பவே யோசித்து செய்வது நல்லது. இது நாள் வரையில் லாபசனியாக இருந்து நிறைய வருமானத்தை நீங்கள் பார்த்துருக்கலாம். ஆனால் 2025ஆம் ஆண்டு முதல் விரய சனியாக மாறுது. சம்பாதித்த பணத்தை செலவு பண்ணக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். சுப விரயத்திற்கு செலவு செய்வது மிகவும் நல்லது. அதே போல் பாசிட்டிவ் எண்ணங்களை நீங்கள் வளர்த்துக்கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. பொறுமையும் நிதானமும் உங்களுக்கு தேவைப்படுது. சுய ஜாதகத்தில் சனி நன்றாக இருந்தால் தசாபுத்தி நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த சனிப்பெயர்ச்சி வளர்ச்சியை தந்து உங்களை காப்பாற்றுவார் என்பதை நம்பணும். விரய சனியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறைய திருக்கொள்ளிக்காடு ஸ்ரீ அக்னீஸ்வரர் ஆலயத்தின் தலத்தில் sanibagavan பொங்கு சனீஸ்வரராக காட்சி கொடுக்கிறாரு. குடும்பத்தோடு சென்று தரிசனம் செய்ய சகல செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, மகர ராசிக்கு பார்த்துட்டோம். அடுத்ததா கும்பம் ராசிக்கு பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டு மார்ச் முதலே ஜென்ம சனி விலக போகிறது கும்பம் ராசிக்காரர்களுக்கு. உங்களுடைய தலையில அமர்ந்திருந்த சனி ராசியை விட்டு விலக போறாரு. பாத சனி என்பதால 2.5 வருடத்தை எளிதாக கடந்து விடலாம். உங்களுடைய ராசிநாதன் sanibagavan உங்களை விட்டு விலகக்கூடிய காலத்தில் 2.5 ஆண்டு காலம் நிறைய அள்ளித்தர போறாரு அப்படின்னு மகிழ்ச்சியான செய்தியும் சொல்றாங்க. நஷ்டங்களை சந்தித்த நீங்க இனி லாபத்தை சந்திக்க போறீங்க. ealaraisani 2.5 வருடம் நிம்மதியை கொடுப்பாரு. அதே போல வேலையில இடமாற்றம் ஏற்படலாம், விசா கிடைக்கும், தொழில் வருமானம் அதிகரிக்கும். சனி பகவானால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் தீர வாலாஜாப்பேட்டையில இருக்கக்கூடிய தன்வந்திரி பீடத்துல அருள்பாலிக்கக்கூடிய ஸ்ரீ ஜெயமங்கள சனீஸ்வரரை தரிசனம் செய்வது பாதிப்புகளை குறைக்கும் என்று சொல்லலாங்க.
இதே போல மீனம் ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் 2.5 ஆண்டு காலம் ஜென்ம சனி காலம் என்று மீனராசிக்காரர்களுக்கு சொல்லலாம். மன உளைச்சல் அதிகரிக்கலாம். பயணங்கள் உங்களுக்கு நிறைய எச்சரிக்கையை சொல்லுது. அதே போல் 30 ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் உங்களுடைய ராசியில வந்து அமர போறாரு. இந்த வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். புதிய தொழில் தொடங்குவீங்க. அதே நேரத்தில் அதிக கடன் வாங்கி பெரிய அளவில் முதலீடு செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அகலக்கால் வைக்க வேண்டாம், இது ஜோதிடர்களுடைய எச்சரிக்கை. போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அரசு தொடர்பான ஆதரவு கிடைக்கும். குச்சனூருக்கு குடும்பத்தோடு சென்று சனி பகவானை வழிபட்டு வர பாதிப்புகள் குறைந்து நன்மைகளே நடக்கும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் ealaraisani 2025ஆம் ஆண்டு யாருக்கெல்லாம் பாதிப்பை ஏற்படுத்த போகுது, எந்த ராசியிலிருந்து விலக போகுது அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.